கூட்டணி கட்சி தலைவர்களை நாளை முதல் பாஜக குழு சந்திக்க இருக்கிறது. அது சார்ந்த முக்கிய செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூட்டணி கட்சி தலைவர்களை நாளை முதல் 7 பேர் கொண்ட பாஜக குழு சந்திக்கவிருக்கிறது. கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் வேல்முருகனிடம் கேட்கலாம். வேல்முருகன், இந்த குழு கூட்டணி கட்சி தலைவர்களை சந்திப்பது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்க வேண்டியிருக்கிறது இப்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழலில்?
அபிநயா, தொடர்ச்சியாக தற்பொழுது கூட்டணி கட்சிகளை சந்திக்கும் விதத்தில் 7 பேர் கொண்ட குழுவை பாஜகவினுடைய தேசிய தலைமை நேற்று அறிவித்து வெளியிட்டது. குறிப்பாக மத்திய இணையமைச்சர் எல்முருகன், வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், அதே போல பொன் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட 7 பேர் முக்கிய நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். இந்த 7 பேரும் நாளை குறிப்பாக தமிழ் மாநில காங்கிரஸ், அதே போல கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய இயேசு சண்முகம், பாரிவேந்தர் உள்ளிட்ட அனைவரையும் நேரில் சந்தித்து ஏற்கனவே இந்த கூட்டணி விவகாரத்தில் அவர்கள் ஒரே மேடையில் திருப்பூர் பல்லடம் மாநாட்டில் பங்கேற்றிருந்தார்கள். இருந்தாலும் கூட தற்போது அவர்களுடைய அந்த தொகுதி உடன்பாடு, அதே போல எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிட வாய்ப்பு இருக்கிறது என்பது குறித்தெல்லாம் ஒரு ஒருங்கிணைப்பு குழுவாக இந்த குழு நாளை முதல் சந்திக்க திட்டமிட்டிருக்கிறது. அதே போல விரைவில் தொகுதி பங்கீடிற்கான அந்த கையெழுத்தும் போட வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. விரைவாக டிடிவி தினகரன், அதே போல OPS உள்ளிட்டவரையும் நேரில் சந்திக்க வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் சொல்லப்பட்டாலும் இன்னும் அந்த நேரம் என்பது உறுதி செய்யப்படவில்லை. அபிநயா,
விவரங்களுக்கு நன்றி வேல்முருகன்.